சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடல்நலை குறைவின் காரணமாக அப்பல்லோ மருத்துவமனையில் ரகசியமாக அட்மிட் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழகம் முழுவதும் அரசியல் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் அழுத்தம் கொடுத்து வரக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்களையும் மக்களையும் பார்ப்பதற்கு பயப்படுகிறார் என்ற தகவலை நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம். மார்ச் மாதத்திலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது வரை காலதாமதம் செய்வதற்கு என்ன காரணம் என்று நாம் விசாரித்த பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் தொண்டர்கள் பெருமளவில் வரமாட்டார்கள். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களைப் போல செல்லும் இடமெல்லாம் பெரும் கூட்டம், கடல் அலைகள் போன்ற கூட்டங்கள் இருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்றால் அதிகபட்சம் நூறு அல்லது நூற்றம்பது நபர்கள் மட்டும்தான் செல்வார்கள். இது ஒட்டுமொத்த அரசியலையும் திருப்பி போடும் விதமாக மாறிவிடும் என்ற தகவலை தான் நாம் பதிவு செய்கிறோம். எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஓராண்டிற்கு முன்பாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நேரடியாக குறைகளை கேட்டு பெட்டிகளில் அந்த குறைகளை போட்டு ஆட்சிக்கு வந்தால் அந்த பெட்டி அவுக்கப்படும் என்று கூறினாரோ, அதேபோல்தான் ஸ்டாலின் அவர்களைப் போலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திட்டம் போட்டு இருந்தார். ஆனால் கடைசியில் அதிமுகவில் இல்லாத ஒற்றுமை, அதிமுகவில் பல குளறுபடிகள், பணத்திற்காகவும் பதவிற்காகவும் எடப்பாடி பழனிசாமி போட்ட வேஷம் அனைத்தையும் மனதில் வைத்து கொண்டுதான் இனி மக்களை சந்தித்தாலோ தொண்டர்களை சந்தித்தாலோ அவமானம் மட்டும்தான் ஏற்படும் என்பதற்காக உடல்நிலை சரியில்லை என்று கூறிவிட்டால் பிரச்சாரத்திற்கு செல்ல தேவையில்லை என்பதற்கேற்பதான் நாடகமாடுகிறார் என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். மக்களவை தேர்தலின் பொழுதும் முதுகுவலி காரணமாக கேரளாவிற்கு சென்று விட்டார், சித்த வைத்தியத்திற்கு சென்று விட்டதாக பலரும் பேசினார்கள். ஏனென்றால் தேர்தலின் நேரத்தின் பொழுது சில இடங்களுக்கு மட்டும் பிரச்சாரங்கள் சென்று ஒவ்வொரு இடங்களிலும் கேள்விக்கு மேல் கேள்விக்கு மேல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கேட்டு அதற்கு பதிலை கொடுக்க முடியாத காரணத்தினால் இனியும் பிரச்சாரத்திற்கு செல்ல வேண்டாம் என்று கேரளாவிற்கு சென்று விட்டார், யாரிடமும் சொல்லாமல். மக்களவை தோல்வி அடைந்த பிறகும் கூட அதிமுகவின் அலுவலகத்திற்கு வந்து தொண்டர்களிடமும் நிர்வாகிகளிடமும் சரியான காரணத்தை கூறாமல் இரண்டு வாரங்கள் சேலத்தில் உள்ள பண்ணை வீட்டில் இருந்து கொண்டு மூன்றாவது வாரம்தான் அதிமுகவின் அலுவலகத்திற்குள் வந்து தோல்விற்கு நீங்கள்தான் காரணம் என்று அந்தர்பல்ட்டியும் அடித்தார். தற்பொழுது மீண்டும் அதே வேலையை செய்வதற்குத்தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகிறது. இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை கூறுங்கள்.